வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வாய்ஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம், உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing ஆகாஷிக் கைடன்ஸ் சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ கன்னி ராசி உங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நீங்கள் என்ன மாதிரியான முடிவெடுக்கலாம் ஆர் என்ன சொல்யூஷன் வருது அப்படின்றத பார்க்கலாம். Okay, so what's the solution for Virgo? What's the relationship solution for Virgo? Okay, relationship solution for Virgo. Hmm. Stalker, stalking, watching, obsessed. Hmm. Okay. Girl fight, arguments, physical fight at war, competing. Okay, சில விஷயம் புரியுது, பட் let's see. ம் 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 அவங்களோட ஃபைட் பண்ணுறதை நிறுத்துங்க. ஓகே, நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஃபைட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட தரப்பை நியாயப்படுத்தணும். நிறைய பேர் ஃபிசிக்கல் ஃபைட்லாம் பண்ணியிருப்பீங்க, அடிச்சுக்கிட்டு கூட பிறண்டிருப்பீங்க. லைக் அது வந்து மேரேஜ் லைஃப்பில் இருக்கவங்க இல்லை லவ் ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் இருக்கவங்களே இதில் கூட நடந்திருக்கும். ஸோ ஃபைட் ஃபைட்டை தவிர்க்கணும். ஓகே, ஃபைட்டை தவிர்த்துட்டு அவங்கள ஸ்டாக் பண்ணுங்க. ஸ்டாக் பண்ணுறது வந்து அவங்களோட ஆன்லைன் சோஷியல் மீடியா இதிலெல்லாம் அவங்க எப்படியான பிஹேவியர்ஸை கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான விஷயத்தை பண்ணுறாங்க, ஏன்னா அதை வச்சு அவங்களோட மனநிலையை உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். ஏன்னா அவங்கள வாட்ச் பண்ணுங்கள், அவங்கள அப்சர்வ் பண்ணுங்கள். எதில் அவங்க அப்சஸ்டாக இருக்கிறாங்க, எந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப அப்நார்மலாக இருக்கிறாங்க, அடிக்டிவாக இருக்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் வேணால் கொஞ்ச நாளைக்கு அவங்கள வந்து பிளாக் பண்ணி நோ கான்டாக்டில் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நோ கான்டாக்டில் போயிட்டு அவங்கள வந்து வாட்ச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வருது. ஸோ அப்போ அவங்கள சுற்றி என்ன நடக்குது, ஆக்சுவலி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வர்றதுக்கு என்ன காரணம், எதனால் இந்த பிரேக்கப் நடந்திருக்கு, எதனால் இந்த பிரச்சனை வந்திருக்கு, இது எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓகே, ஸோ மேபி அவங்க கூட உங்களை அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போது அவங்க உங்களை பிளாக்ல போட்டிருக்காங்க, ஒரு நோ கான்டாக்ட் ஜோனுக்கு உங்களை தள்ளி இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களும் உங்களை ஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் ஏன் இவ்வளோ சண்டை போடுறீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்றத உங்களை செக் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்றது. ஓகே, ஸோ யாருக்கோ நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல, யாராக வேணா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல. நீங்கள் ரெண்டு பேர் இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணது யாருக்கும் யாருக்கோ பிடிக்கல. அந்த ஒரு ஈவல் ஐ தான் இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு காரணம். இந்த கருப்பாடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க இதுக்குள்ள. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் வந்து தொடர்ந்து ஒரு ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷன் மாதிரி இருக்கும். ரிப்பீட்டடாக உங்கள் பா பார்ட்னர் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணினே இருப்பாங்க. ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதுக்கு உள்ள யாரோ ஒருத்தவங்க அந்த கருப்பாடு மாதிரி இருக்காங்க. அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்றது தான் விஷயமே. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஃபைட், ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண தான் நினைப்பாங்க. அப்போ நீங்கள் அதே பண்ணீங்க பண்ணீங்க அப்படின்ற போது என்ன எதிர்பார்க்காங்களோ அது நடக்கும். அதனால கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஃபைட் பண்ணாமல் அமைதியான ஒரு மனநிலைக்கு போங்க. ஓகே, தியானம் நிறைய பண்ணுங்க. செல்ஃப் கண்ட்ரோலுக்கு, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தியானம் பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவல் விஷ விஷயங்களை கூட ஃபாலோ பண்ணுங்க. அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் நோ கான்டாக்ட் போனீங்கன்னா அவங்கள உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். அவங்கள சுற்றி என்ன நடக்குது, பிஹைண்டில் என்ன நடக்குதுன்றதை அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் பேட்டர்னும் நடந்துட்டு இருக்குல்ல ஒன்று, அது திருப்பி நடக்காது. ஓகே, அது வந்து பர்மனெண்ட்டாக உங்களால் அதை ஸ்டாப் பண்ண முடியும். அந்த பேட்டர்னை, அந்த சைக்கிளை ஸ்டாப் பண்ண முடியும். ஓகே, ம மனசில் இருக்கட்டும், லவ் மனசில் இருக்கட்டும், பட் வெளியே காட்டாதீங்க கொஞ்ச நாளைக்கு. அது வந்து சண்டை போடுறது மூலயமா கூட காட்ட வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நீங்கள் எதுக்காக சண்டை போடுறீங்க அப்படின்றது தெரியும். பட் நீங்கள் நீங்கள் ஒன்ஸ் அதை சண்டை போடுறத கூட ஸ்டாப் பண்ணீங்கன்னா ஸோ அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, அவங்க உங்களை பற்றி ட்ரீம் பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்க உங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அவங்க உங்களை பற்றி இந்த ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் இந்த விஷயத்தெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் ரெண்டு பேர் பிரியணும், நீங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேர் நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி சைட்லேருந்து ஒரு லைக் ஒரு பிளாக் மேஜிக், ஸ்பெல் ஒர்க்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது குறிப்பிட்ட சில பேருக்கு தான். அதுதான் இப்போ இங்கே விஷயமே. ஏன்னா நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடாது, தொடர்ந்து உங்களுக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கணும். அகைன் அண்ட் அகைன் சந்தோஷமாக இருந்தாலும் அகைன் உடனே சண்டை வரணும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறது இதுவும் ஒரு காரணம். ஸோ அப்போ அது என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை கிளியர் பண்ணுங்க. அதுதான் கரெக்டான சொல்யூஷனாக இருக்கும்னு உங்களுக்கு ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ அது அப்போ அந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டி கிட்ட அது கேளுங்க, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன உண்மையாக இருக்குதா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணுங்க.
கரெக்டான ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டியை பண்ணுங்க. ஃபேக்கர்ஸும் இருக்காங்க, போய் காசு கொடுத்து ஏமாற வேணாம். ஓகே, பட் சொல்யூஷன் உங்களுக்கு இதுவாக தான் இருக்குது. நிறைய நாள் அழுவாங்க, உங்களை பற்றி நினச்சி பர்சன் அழுகுறாங்க, ஏன் உங்களுக்கு இப்படி பண்ண, அதாவது உங்ககிட்ட எதிரில் சண்டை போட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க, அவமானப்படுத்திடுவாங்க. ஓகே, தேவையில்லைன்ற ஒரு விஷயத்துல கூட பண்ணிடுவாங்க. ஆனால் ஆஃப்டர் that அவங்க தனிமையாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க. ஏன் உங்களுக்கு அவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க ஏன் இப்படி உங்ககிட்ட பிஹேவ் பண்ணாங்க அப்படின்றது, நீங்கள் ஏன் அதே மாதிரி ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு அவங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் நினச்சி அவங்க ரொம்ப உடையுவாங்க, ஆங்ஸைட்டியாக இருப்பாங்க, சம்டைம்ஸ் நிறைய அழுது இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்குது. அண்ட் இன்னொன்று, உங்களுக்கும் நீங்களும் இதை பற்றிலாம் நினச்சி சும்மா அழுதுகிட்டு கவலையாக உட்காந்துட்டு இல்லாமல் ஸோ அடுத்த கட்ட ஆக்ஷனில் இறங்குங்க. ஓகே, இந்த பிரச்சனை, இந்த விஷயங்கள், அவங்க உங்களை பேசுனது இதெல்லாம் வந்து தொடச்சி போட்டுட்டு இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம், சரிங்களா? இதை வராமல் தடுக்க என்ன பண்ணலாம், இதை சார்ட் அவுட் பண்ண என்ன பண்ணலாம், அந்த விஷயங்களை கையில் எடுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும் அப்படின்றது உங்களோட ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ கன்னி உங்களுக்கான ரீடிங் பார்த்துட்டோம். ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.